ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் ungal Mani. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப், அதாவது என்னோடய மேரேஜ் லைஃப் முடிஞ்சு ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ வந்து எங்கள் லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு, நான் எப்படி மேரேஜ் பண்ணங்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு பர்சனல் vlog மாதிரி உங்கள்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து என் ஒய்ஃப் என்னை பற்றி எப்படி நினச்சாங்க, நான் ஆரம்பத்தில் எப்படி பொண்ணு பார்க்க போனோங்கிறத ஒரு எங்களோட லைஃப் ஸ்டோரி தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து மொதல் டைம் எங்களோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. என்னோடய லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு, எனக்கு எத்தனை வயசில் மேரேஜ் ஆயிடுச்சுங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லாமல் சொல்லாமல் இருக்கிறேன்.
மூணு வயசு.
அது மொக்க ஸ்டோரி அதெல்லாம் சொல்லணுமா?
சரி, மொக்க ஸ்டோரி இல்லை, சம்திங் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து நான் ஆல்ரெடி நான் வந்து வெளில தாங்க இருந்தேன், ஃபாரினில் இருந்தேன். ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் அந்த ஏஜில் எனக்கு வந்து மேரேஜ் ஆனிச்சு. எல்லாருக்கும் என் தங்கச்சி டுவெண்ட்டி நைன், சரி ஓகே, டுவெண்ட்டி நைனில் தான் எனக்கு வந்து மேரேஜ் ஆனிச்சு.
இல்லை, டுவெண்ட்டி நைன் பொய்.
ஸோ வந்து எல்லாருக்கும் எனக்கு ஒரு நாலு தங்கச்சி. ஸோ எல்லாருக்கும் மேரேஜ் பண்ணிட்டு தான் நான் வந்து எனக்கு என்னோட எல்லாத்தையும் நான் கொஞ்சம் ஓரளவு இதாகிட்டு தான் நான் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் எனக்கு வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ வந்து எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, என்ன சொல்கிறது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, எதோ மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் தான் இருந்துச்சு.
யாராச்சும் மாட்டினா போதும்.
அப்படியெல்லாம் இல்லை இல்லை. அப்போ என்னாச்சுன்னா, இப்போ நம்ம பக்கத்தில் வந்து ஒரு ரிலேஷன் வந்து மேரேஜ் ஆகியிருந்தாங்க. அவங்களோட சொந்தக்கார பொண்ணு தான் இவங்க சண்முகப்பிரியா. ஸோ வந்து இவங்களை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் தான் இருந்தேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து பையன் இருந்தால் எதிர்பார்ப்போட ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. ஒரு பையன் வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி. நானே எங்கள் வீட்லேயும் என்ன பொண்ணுங்களாக இருந்ததுனால வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படின்னா, இப்போ ஒரு த தம்பிக்கு ஒரு மச்சான் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி ஃபீல் பண்ணாங்க. ஓகே டன், அதை விடுங்க. தென் வந்து நாங்கள் பொண்ணு பார்க்க போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். சரி கிளம்பியாச்சு. அது நான் கொஞ்சம் வெளிலேருந்து வந்தேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தேன்னா என்னென்னு எனக்கு சரியாக தெரில. இவளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சுட்டு கேட்போம். சரி நான் போய் அங்கேருந்து போய் நேராக பஸ்ஸில் தான் போகிறோம், எதுவுமே எடுக்கல. ஜஸ்ட்டு பொண்ணை போய் பார்த்துட்டு போகலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்து நான் போனேன். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத இவங்க தான் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் என்ன வந்தீங்க?
ஆ
நான் கேஷுவலாக இருந்தேன் எப்பவும் போல், இதே நைட்டியோட
நைட்டியோட என்ன கேட்டுங்களேன், எனக்கு வந்து நான் கொஞ்சம் சரி ம்
ஃப்ரெஷ்ஷப் ஆகாமல். அப்போ தான் தூங்கி பத்து மணிக்கு தான் தூங்கியே எழுந்திரிச்சேன். அப்படி இருந்தால் அப்புறம் பொண்ணு பார்க்க வந்தால் பொண்ணு எப்படி இருக்கும்?
பொண்ணு பொண்ணு பார்க்க போகிறோம்.
இப்படி தான் இருக்கும்.
சரி வந்தாச்சு. நேராக வந்து நேராக அவங்க ஊர் வந்து திருத்துறைப்பூண்டியா, திருத்துறைப்பூண்டிங்கன்னு குன்னலூர், குன்னூர், திருத்துறைப்பூண்டி பாண்டி குன்னலூர்மாங்க. ஸோ வந்து திருத்துறைப்பூண்டி பாண்டியில் வந்து இறங்கியாச்சு. பாண்டியிலேருந்து குன்னூர் இவங்க ஊர்லேருந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஆட்டோ பிடிச்சி வர்றோம். நான், அப்பா, அம்மா, அப்புறம் வந்து இவங்களோட ரிலேஷன் ஒருத்தவங்க ஒன்று, ரெண்டு பேர், அஞ்சு என்னோட சேர்த்து வந்து வீட்டில் வந்து இறங்குறேன்.
ஆக்சுவலாக இவருக்கு சொட்டை விழுந்துட்டு ஏமாத்துறாரு.
இல்லை சொட்டையெல்லாம் இல்லை, கேளுங்க, விஷயத்தை கேளுங்க, என்ன நடந்துச்சுங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
சொட்டை.
தென் வந்து அதோட வந்து இவங்க வீட்டில் வந்து இறங்குறேன். இறங்கி சரி வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டில் கூப்பிட்டாங்க. தென் வந்து சரி பொண்ணு வரும் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஏதோ ஒரு இது சரி வந்து இவங்க தாத்தா உள்ளே கூப்பிட்றாரு. போய் நான் போய் பெ பெஞ்சில் போய் உட்கார்றேன். உட்காந்ததுக்கப்புறம் பொண்ணை தண்ணி கொண்டு கொடுக்க போகிறாங்க. பொண்ணு வந்து ஒரு அலங்காரமும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. ஏ ஐயோ இல்லை சா
வீட்டில் இருக்கும்போது எல்லாரும் இப்படி இருப்பாங்க, இப்படி தானே இருப்பாங்க. இவங்க ரொம்ப எதிர்பார்ப்பெல்லாம் பண்ணால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
கேளு, ஆஹா மாட்டிட்டோம்டா சாமி அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். என்னடா நினச்சிக்கிட்டு செம்ம ஃபீலிங்ஸு.
யார் மாட்ட சொன்னால் ஓட வேண்டியதுதானே.
ஐயோ இவனும் பார்த்தா தலையும் சிவல ஒன்றும் ஒன்றுங்கள என்ன நினச்சான்னு தெரியல. பட் வந்து இவன் வந்து எம்எஸ்சி அப்ளை பண்ணுறதுக்காக பிளானில் இருந்தானா அப்படின்னு சொல்கிறாங்க.
பிளான்லாம் இல்லை, அப்ளிகேஷன் போட்டு உங்களால் வீணாக போனது தான் மிச்சம்.
வீ அப்படியெல்லாம் பேசக்கூடாது, வீணாக போனதெல்லாம் பேச.
அதாவது அப்ளிகேஷன் வாங்கி போட்டு என்ன ஆனது, போடலை, போட முடியல.
ம் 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 சரி, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது ஆ அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு.
அதோட மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்ளிகேஷன் வீணாக போயிட்டுங்க.
இந்த என்னடா ஒரு மேக்கப் பண்ணல, ஒன்றுமே பண்ணலையே, இவ வந்து மேரேஜுக்கு தயாராக இருக்காளா இல்லை வந்து பிடிக்க ஒரு வேளை வந்து, ஏன்னா இவங்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி இந்த மாதிரி வர்றான் அப்படின்ட்டு. இவன் வந்து எதுவும் ஒரு தலையும் சீவல ஒன்றும் சீவல, ஒரு தலையில் ஒரு பூ வைக்கல. பார்க்குறேன் தண்ணி வந்து கொடுத்தா தண்ணி கீழே டப்புன்னு கீழே விழுது.
ஆக்சுவலாக எனக்கு தெரியாது பொண்ணு பார்க்க வந்தால் இப்படிலாம் பண்ணணும்னு.
கேட்டுங்க, நான் சொல்கிறேன், இது ஆல்ரெடி நான் என்னோட உண்மை ஸ்டோரியை தான் நான் சொல்கிறேன். பட் வந்து இவளோட ஃபீலிங்ஸ் எப்படி